எல்லோருக்கும் வணக்கம். ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய ராமநாதபுரம் மக்களவை தொகுதியினுடைய வெற்றி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கடுமையான நெருக்கடியை கொடுக்கத்தான் போகிறது. அதனாலதான் என்னமோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்பொழுதே அஞ்சி நடுங்கி கொண்டிருக்கிறார் என்று கூட நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா, ஒரு சமூக வலைதளங்களை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னா, அரசியல் சார்ந்து பார்க்கக்கூடியவர்கள் ஒரு சமூக வலைதளங்களை என்னென்ன விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களை தவிர்த்து எந்த ஒரு சமூக வலைதளங்களிலுமே தமிழக அரசியலை பற்றி யாரும் பேசவில்லை. இத்தனைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எத்தனையோ குறுக்கு வழிகளை பயன்படுத்தி எத்தனையோ துரோகங்களை செஞ்சு ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கி அவருக்கும் கட்சிக்கும் சம்பந்தமில்லாத ஒரு சூழ்நிலையை தற்பொழுது உருவாக்கி அவர்கிட்ட கட்சி நிர்வாகிகள் இல்லை, கட்சி இல்லை, கழகத்தினுடைய கொடியை பயன்படுத்தக்கூடாது, கட்சியினுடைய அந்த வேஷ்டியை கூட பயன்படுத்தக்கூடாது என்று மிகவும் ஒரு கீழ்த்தரமான ஒரு அரசியலை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிதியை வைத்துக்கொண்டு நீதியை விலைக்கு வாங்கினார் என்று கூட நம்ம அந்த வார்த்தையை சொல்லலாம். அப்படியெல்லாம் பல வேலைகளை செய்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒட்டுமொத்தமாக ஓபிஎஸ் அவர்களை ஒழித்து விட்டு நம்ம மட்டும்தான் அதிமுகவிற்கு தலைமை அப்படின்னு சொல்லிட்டு 2026 டார்கெட் பண்ணலாம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது போல காய் நகர்த்தி வேலையை பார்த்து கொண்டிருந்தார். ஆனா பாருங்க, ஒரு சின்ன இல்ல, கட்சி இல்லை, எதுவுமே இல்லை, ஒரே ஒரு தொகுதியில தான் போட்டிடுறாங்க ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். ஆனா ஒட்டுமொத்த மீடியாவுமே ஒட்டுமொத்த தமிழக மக்களுமே போக்கஸ் பண்ணக்கூடிய ஒரே தொகுதி இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த அளவுக்கு ராமநாதபுரம் மக்களவை தொகுதி தான். ஏன்னா தமிழ்நாடு மக்களுடைய எதிர்பார்ப்பு 3 முறை முதலமைச்சராக இருந்த ஒரு நபர் இன்று கட்சியிலிருந்து ஒரு சில துரோகங்கள் காரணமாக கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார். அப்படிப்பட்ட நபர் ஒரு பீனிக்ஸ் பறவையாக, ஏன்னா அம்மா அவர்களை தான் சொல்லுவாங்க பீனிக்ஸ் பறவை அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி அம்மா அவர்களுடைய வழியில வந்த அம்மா அவருடைய அரசியல் வாரிசாக இருக்கக்கூடிய ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில சுயேட்சை சின்னத்தில் நின்று வெற்றி பெற்று மீண்டும் அதிமுகவை கைப்பற்ற வேண்டும். அப்படி கைப்பற்றினால் மட்டுமே 2026 இந்த திமுக அரசிற்கு நம்ம வந்து விடை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் போக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா ராமநாதபுரம் மக்களவை தொகுதி மக்களை பொறுத்த அளவுக்கு வந்தாரை வாழ வைத்த மண் இந்த சேது பூமியானது உண்மைக்கும் துரோகத்திற்கும் நடக்கக்கூடிய யுத்தத்துல தர்மத்தின் பின் தான் நிற்பாங்க, உண்மைக்கு பின்னாடி தான் நிற்பாங்க. அதுதான் வரலாறு. அப்படித்தான் இன்று ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்காக களத்துல நின்று சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அனைத்து சமுதாய மக்களுமே களத்துல களப்பணியாற்றி இருக்கிறாங்க. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் என்பார்கள். அப்படித்தான். ஏன் அப்படின்னா நமக்கு வரக்கூடிய சோதனையை நம்ம தான் தாங்கணும். ஒரு தலைவராக எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம தான் முன்னாடி நின்று அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணணும். நம்ம வந்து ஒதுங்கி நின்றுக்கிட்டு நம்ம கூட இருக்கவங்களை போய் அந்த பிரச்சனையை சோதிச்சு பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மனசு ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கிட்ட கிடையாது. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் நான் நிக்கிறேன், நான் வர்றேன், நான் பாக்குறேன்.
நான் என்னன்னு சொல்லி சோதிச்சு பார்த்த பின்பு தான் அடுத்து வரக்கூடிய நிர்வாகிகளை அங்கே நான் அனுப்புவேன். ஏன்னா என்னுடைய நிர்வாகிகளும் என்னுடைய தொண்டர்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களும் எனக்கு எப்பயுமே முக்கியம். அதனால நான் அப்படித்தான் இருப்பேன்னு சொல்லிட்டு அனைத்து சோதனைகளையும் தாங்கி கொண்டு சோதனைகளை சாதனையாக மாற்றக்கூடிய அந்த வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நிகழ்வை ராமநாதபுரம் மக்களவை தொகுதியினுடைய அந்த வெற்றி அறிவிப்பானது ஜூன் 4ஆம் தேதி அன்று வர இருக்கிறது. அந்த வெற்றி அறிவிப்பு தான் ஒட்டுமொத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்குமே வந்து ஒரு விடை கொடுக்கக்கூடிய ஒரு வெற்றியாக இருக்க போகிறது. அந்த வெற்றி அறிவிப்புக்கு பின்பு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அல்லாத அதிமுக உருவாகத்தான் போகிறது. அதற்கு தலைமையாக ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தான் இருக்க போறாங்க. நன்றி, வணக்கம்.